அவங்கள்ட்ட நம்ம கேட்டோம், இவங்க நாங்கள் வந்து நர்சிங் படிச்சிருக்கோம் அப்படின்னாங்க, இவங்க எம்எஸ்சி படிச்சிருக்கோம் நாங்கள், அவங்க டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கோம் நாங்கள், அவங்க பிஎஸ்சி படிச்சிருக்கோம் நாங்கள், அவங்க பிபிஏ படிச்சிருக்கோம் நாங்கள். உங்களோட முன்னிலையில தான் நம்ம ஒவ்வொருத்தரையும் கேட்டோம். கேட்கக்குள்ள அப்போ நமக்கு வந்து எல்லாருக்குமே கவர்மெண்ட் ஜாப் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னா கவர்மெண்டால அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இதே மாதிரி ஒரு திறன் பயிற்சி கொடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கலாம் அப்படிங்கிறத அந்த நோக்கத்தோட தான் இந்த நான் முதல்வனில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உங்களுக்கு நமக்கு திறன் பயிற்சி நமக்கு நிறைய பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த டென்த்து பேஸு இங்கே நமக்கு இப்போ நமக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே நமக்கு பண்ணி தர்றாங்க. அடுத்தது ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் மீன், நம்ம நம்ம நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் வந்து எதை சேர்ந்தது, மீன் வளர்த்த சேர்ந்த டிஸ்ட்ரிக்ட். அதனால ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், மீன் மதிப்பு கூட்டல் பயிற்சி. நமக்கு எப்பயுமே நம்ம மீனை பொறுத்து நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, வீட்டில் சாதாரணமாக சமைச்சு கொடுத்துருப்பீங்க. அங்கே சேல்ஸ் பண்ணுற மாதிரி கட்லெட் எப்படி தயார் பண்ணுறது, ஊறுகாய் எப்படி தயார் பண்ணுறது, இதெல்லாம் நிறைய மீன் மதிப்பு கூட்டல் பயிற்சி. அந்த மீனை வச்சு ஒரு இருபத்தி இருபத்தி ஐந்து வகையான ஐட்டம்ஸ் தயாரிக்கிறது என்ன அப்படிங்கிறது சொல்லித்தர்றாங்க. அடுத்தது சமூக நலத்துறை மூலமாக விதவைகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நமக்கு டெய்லரிங் பயிற்சி, செல்ஃப் எம்ப்ளாய்டு டெய்லர், அது அவங்களுக்கு ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு இதேமாரி பேங்க் மூலமாக ஏதாவது லிங்கேஜ் ஏற்படுத்தி பண்ணி அவங்க ஏதாவது ஒரு கடை வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள். ஏன்னா அவங்க வந்து கைம்பெண்கள் அப்படின்னா அவங்க ஊரை விட்டு கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, வெளியில் அவங்களால போக முடியாது. அவங்க குடும்பத்தை பராமரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால அந்த ஏற்பாடு பண்ணி தர்றாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஆரிஃபா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு இல்லையா, அதுல நீங்க நவீன தொழில்நுட்பத்தை இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா ஏற்கனவே, இப்ப இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓகே ஏற்ற மாதிரி நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய திறன் பயிற்சி. அவங்கெல்லாம் கண்டிப்பா திறன் பயிற்சி முடிச்ச பிறகு வேலை வாய்ப்பை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு இதற்கு உண்டான பணப்பலனை அவங்க அனுபவிக்க முடியும். இல்லை அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு அவங்க என்ன கொடுக்க மாட்டாங்க, பணத்தை கொடுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அவங்க ஒரு கம்பெனிக்கு போயிட்டு அந்த இசிஎஸ்ஸை வந்து அதில் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு அதற்குண்டான பணம் அவங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதனால இந்த பயிற்சி நல்ல திட்டங்கள். நீங்கள் உங்களுக்கு உங்கள் கிராமத்தில் யாரும் தெரியாதவங்க, ஏன்னா நீங்கள் எல்லாருமே இப்போ வந்திருக்காங்க. இப்போ இவங்க வந்து இவங்க மூலமாக நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க, இந்த கோர்ஸுக்கு எப்படி வந்தீங்க, எப்படி தெரிஞ்சுது உங்களுக்கு? நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்க. எல்லாருமே நியூஸ் பேப்பர் பார்த்தது தானே? ம், ஆமாம். அப்போ இவங்க யாரோ அந்த திட்டத்தின் உள்ள அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ளவங்க மூலமாக மக்களை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி இன்னும் கிடைக்காதவங்க இருக்கிறவங்கள அடுத்த அந்த பேட்சில் அவங்களுக்கு விருப்பமாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பொருளாதாரம் கிடைக்காது. அவங்க தீவிரமாக நம்ம ஆடு வளர்ப்புல நம்ம பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பொ அவங்களுக்கு பொருளாதார வசதி இல்லாதனால படிக்காமல் இருப்பாங்க. அவங்கள அடுத்த பேட்சில் அவங்களுக்கு கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷனில் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி ஒரு இதுமாரி நடக்குது அப்படிங்கிற விழிப்புணர்வை நீங்கள் முப்பது பேரும் ஒரு குறைஞ்சது ஒரு மூணு பேர்கிட்ட தெரிவிச்சிங்கன்னா கூட எத்தனை பேருக்கு வந்து சேரலாம்? தொண்ணூறு பேர்கிட்ட அந்த செய்தி ரீச் ஆகும். விருப்பமான உள்ளவங்க அந்த பயிற்சியில் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்லா கிடைக்கும், பயிற்சியும் கிடைக்கும், வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களோட இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ தூரம் பணம் கொடுத்து அப்புறம் உங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுத்து எல்லாமே கொடுத்து ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா சாத்தியம் இல்லாததை இவங்க என்ன பண்ணி தர்றாங்க, சாத்தியமாக்கி தர்றாங்க. இப்போ நம்மளோட டிஸ்ட்ரிக்ட்லேயே கிட்டத்தட்ட ஒரு இருபது சென்டர்ல அந்த திறன் பயிற்சி நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பேட்சில் கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் படிக்கிறீங்க? முப்பது பேர் படிக்கிறீங்க. அப்போ இருபது பேர் இருபது இடங்கள்லனா எவ்வளோ பேர் படிக்கிறாங்க? நம்மளோட சின்ன மாவட்டத்திலேயே எவ்வளோ பேர்? அறநூறு பேர் படிச்சுட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அப்ப அறநூறு பேரையுமே நம்ம அவங்க வாழ்வாதாரத்துல அவங்க என்ன பண்ணலாம், அடுத்த ஒரு நிலைக்கு கண்டிப்பா செல்லலாம். யாரையுமே நீங்க டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத அந்த திட்டத்தோட நோக்கம். தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் என்ன பண்ணணும், கரெக்டா தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தின் மூலம் நடத்தக்கூடிய நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் வெற்றி நிச்சயம். அதுதான் நீங்க படிக்கக்கூடிய திட்டத்தோட பேர். வேற என்னம்மா, நீங்க ஏதாவது டவுட்ஸ் வேணும் அப்படின்னா ஏதாவது கேட்கறதுன்னா கேளுங்க, உங்களுக்கு நான் சொல்றேன். நீங்க என்ன தம்பி முடிச்சிருக்கீங்க?
நான் பி
பிஇ அப்பா எங்கப்பா முடிச்சீங்க?
இஜிஎஸ்
இஜிஎஸ் ஸ்கூல்ல. என்ன படிச்சீங்க பிஇல?
பி எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்.
என்ன அதுக்கப்புறம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கலையா?
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு முடித்தேன்.
பரவாயில்ல,
அதுக்கப்புறம் குவாரி போனேன்.
சரி
அதுக்கப்புறம் இங்கே வந்து பிஸ்னஸ் பார்க்கலான்னு ஐடியாவில்.
ஓகே. உங்களோட பிஸ்னஸ் வந்து வரவேற்கத்தக்கது தான். இவங்களுக்கு கூட சிரமங்கள், ஏன்னா குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இந்த பிஸ்னஸ் உங்களுக்கெல்லாம் ஈஸி, புரியுதுங்களா? கண்டிப்பா நீங்க தான் தொழிலாளி, நீங்க தான் முதலாளி. இப்போ நான் வந்து ஒரு கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணேன் அப்படின்னா என்ன இடர்பாடுகள் இருந்தாலும் கண்டிப்பா நான் காலையில எத்தனை மணிக்குள்ள ஆஃபீஸ் போயாகணும்? பத்து மணிக்கு ஆஃபீஸ்னா பத்து மணிக்கு ஆஃபீஸ்ல இருக்கணும். நீங்க அப்படி கிடையாது. உங்களோட வெளி வேலையும் பார்த்துக்கலாம், இந்த வேலையும் பார்த்துக்கலாம். நீங்க அதுல ஆனா என்ன பண்ணணும்னா டாப் டு பாட்டம் வரைக்கும் ஒரு பயிற்சி, ஆடு வளர்க்கக்கூடிய பயிற்சினா அதை நம்ம உள்ளர என்ட்ரி ஆகுற வரைக்கும் நமக்கு வேலை பார்க்கக்கூடிய வேலையாள் வரல அப்படின்னு வச்சுக்கோ, அதை ஹேண்டில் பண்ண நம்ம ரெடியா இருக்கணும். அவங்க வரல அப்படிங்கிறதுனால அதுல ஒரு தொய்வு ஏற்பட்டா ஆடெல்லாம் அவரா யாராவது பக்கத்துல உள்ளவன் என்ன பண்ணிட்டு போயிடுவான், ஓட்டிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இல்லாம நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப நீங்க எல்லாமும் கத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வேலை போய் அதை போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. வேற ஆட்களை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். பராமரிக்கிற வேலை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டு மீதி வே வேலையை வந்து வேற ஆட்களை வச்சு நீங்க பார்க்கலாம். அதனால இப்ப கண்டிப்பா கிட்டத்தட்ட இந்த பேட்சில் முப்பது பேர்ல ரெண்டு பேர் தான் என்ன இருக்காங்க, ஆண்களா இருக்காங்க. மீதி எல்லாமே என்ன, பெண்கள். நீங்க எல்லாருமே நிறைய தொழில் முனைவோரா ஆக்குறதுக்கு டிக்கு மூலமா மாவட்ட தொழில் மையம் தான், புரியுதுங்களா? அவங்க மூலமா நிறைய லோன் எல்லாம் கொடுப்பாங்க.
அப்புறம் உங்களுக்கு ஏற்கனவே என்ன செய்கிறாங்க மகளிர் சுய உதவி குழுக்களில் இதில் ஒரு பெஸ்ட்டு இவங்க துறை மூலமாகவே நீங்கள் வேற லோன் வச்சுருந்தீங்கன்னா பேங்க்ல அது ஓடி காட்டும் லோன் தராமல் இருப்பாங்க. இந்த ஸ்கீமில் அப்படி கிடையாது. இவங்க கொடுக்கக்கூடிய லோனில் நீங்கள் வேற குழுக்களில் உள்ள லோன் வச்சுருந்தாலும் இவங்க என்ன பண்ணி தருவாங்க, லோன் வாங்கி தருவாங்க. அதனால் நல்ல வாய்ப்புகள் இருக்குது, இதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். நீங்கள் திருப்பி வந்து ஒரு தொழில் முனைவோராக மாறி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீட்பேக் நீங்கள் கொடுக்கணும். இப்போ இன்றைக்கி வந்திருக்கீங்க இல்லையா, இது வந்து அடுத்த வாரம் ஒரு அஞ்சு பேராவது இந்த பயிற்சி எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் அது இந்த ஃபீட்பேக்கை வச்சு இந்த பயிற்சி நல்லா இருந்ததா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத நாங்களும் ஒரு தெளிவு பெற முடியும். ஓகேங்களா? என்னம்மா நீங்கள் சொல்லுங்களாண்டாமா, ஏதாவது கமெண்ட்ஸ் சொல்லுங்க, பரவாயில்ல. இந்த பயிற்சி இப்போ நான் வந்து சொன்ன பிறகு உங்களுக்கு என்ன கிளாரிட்டி இருந்தது? இதுக்கு முன்னாடி அஞ்சு நாள் வந்துட்டு உங்களுக்கு என்ன கிளாரிட்டி இருந்தது? இப்போ நான் வந்து பேசின பிறகு என்ன கிளாரிட்டி இருந்தது? சரி, நீ விட்டு நீ சொல்லிட்டாமா.
இன்னைக்கு தான் மேம் ஜாயின் பண்ணேன்.
ஓ ஓகே, வேற நீ சொல்லிட்டாமா. ஏம்மா இப்படியே ஒவ்வொருத்தரா மாறி மாறி சொல்லிட்டே இருக்கிற, பரவாயில்ல. நான் வந்து இது ஒன்றும் நம்ம வந்து பரீட்சை வைக்கல. சொல்லுங்க. ம்
கண்டிப்பா ஃபார்ம் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன்.
ஓகே, கண்டிப்பா ஃபார்ம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற தெளிவு எங்ககிட்ட வந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க.
ஃபார்ம் ஆரம்பிக்கலாம்.
அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். வேற யாராவது? ஏன்னா நான் கூப்பிட்டு ரெண்டுமே சக்சஸ் ஆகல. நீங்களா வேற யாராவது ஒருத்தங்க பேசுங்க. நீ பேசுடாமா, நர்சிங் முடிச்சுட்டு வந்திருக்க, பேசுங்க. நம்ம பேசுனா மட்டும்தான் நம்ம என்ன பண்ணலாம், பிழைக்கலாம். நமக்கு பேச தெரியல அப்படின்னா என்ன பண்ண முடியாது. நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன பிபிஏ தானே முடிச்சிருக்கீங்க, சொல்லுங்க.
இல்ல மேம், இந்த திட்டத்தின் மூலமா வந்து தெரியாம இருந்துச்சு என்னென்ன இருக்கு என்னன்னு. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் வந்து வேலை வாய்ப்பு எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் வந்துருச்சு, தெரிஞ்சிச்சு.
வெரி குட், தெரிஞ்சிருச்சு.
ஆமா,
அது வெற்றி நான் முதல்வன் திட்டத்தின் கீழே வெற்றி நிச்சயம்.
நிச்சயம்.
இந்த திட்டத்தோட நோக்கமே வேலை வாய்ப்பற்ற மாணவ மாணவியருக்கு திறன் பயிற்சி கொடுத்து வேலை வாய்ப்பையும் உருவாக்கி தர்றாங்க. இப்ப நம்ம இந்த துறை மூலமா கொடுக்கறது சுய தொழிலா நீங்க பண்ணிட்டு இருக்கு பண்ண போறீங்க. பட் வேற இடங்கள்ல நடக்கக்கூடியது எல்லாமே நம்ம அந்த மா எல்லா மாவட்டத்திலையும் நடக்குது. நம்ம மாவட்டத்துல உள்ள மாணவ மாணவிகள் வெளி மாவட்டத்திலையும் போய் என்ன பண்ணலாம், இந்த கோர்ஸை நம்ம இலவசமா படிக்கலாம். அதுக்குண்டான விடுதி கட்டணமும் யாரே கொடுத்துட்றாங்க, கவர்மெண்டே கொடுத்துட்றாங்க. அப்ப கண்டிப்பா நமக்கு என்ன இருக்கும், ஒரு வேலை வாய்ப்புகள். ஏன்னா நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம் இப்பதான் வளர்ந்து வரக்கூடிய மாவட்டம். இப்ப நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ஏதாவது பெரிய இண்டஸ்ட்ரி இருக்கா அப்படின்னா இல்ல. அதே சென்னை போனேன்னா நிறைய இண்டஸ்ட்ரி இருக்கு, கோயம்புத்தூர் போனீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரி இருக்கு, அப்புறம் திருப்பூர் போனீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. அந்த இண்டஸ்ட்ரீஸ் பேஸ்டு அப்படின்னு நம்ம பார்க்கக்குள்ள நமது மாவட்டம் வந்து அக்ரிகல்ச்சர், விவசாயமும் கடலும் இருக்கிறதுனால அந்த ரெண்டு தொழில் தான் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. அப்படிங்கிறதுனால இதை நீங்க நல்லபடியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதா இந்த திட்டத்தோட நோக்கம். ஓகேங்களா தம்பி? நீங்க என்ன கண்டிப்பா ஃபார்ம் ரெடி பண்ற ஐடியால இருக்கீங்களா?
இல்லை, ஃபார்ம் வச்சுருக்கேன்.
ஏற்கனவே வச்சிருக்கீங்களா? எங்க ராஜா, எந்த ஊர்ல?
ஆறு மாதம் பரவ ஒரு இருபத்தஞ்சி ஆடு வாங்கி வளர்த்துட்டு இருக்கேன்.
பறவையில.
எனக்கு கேட்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே,
என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாது.
தெரியாது.
ஒரு ஆலோசனை பார்த்துருக்கேன்.
சார்கிட்ட வந்து பார்க்க வந்தேன், லோன் விஷயமா பார்க்க வந்தேன்.
Very good.
Class வந்து வசதி மூலியமாக கொடுத்துருக்காங்க class.
Okay okay. இப்போ இவங்களுக்கு இது இன்னும் நல்லா பாசிட்டிவா இருக்கும். இருபத்தஞ்சு ஆடுக்கு உங்களுக்கு எவ்வளோ ரூபாப்பா செலவானது நீங்க வளர்க்குறதுக்கு? இன்வெஸ்ட்மெண்ட்
இன்வெஸ்ட்மெண்ட் வந்து லோக்கலில் வாங்கினது வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சு மேடம், இருபது ஆடுக்கு. கொடியாடு வாங்கினது வந்து ஒரு அறுபதாயிரம் ஆயிடுச்சு.
அறுபதாயிரம் ரூபாய். இப்போ இந்த அளவுக்கு அப்ப நம்ம வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பேஸ் அப்படிங்கக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு ஆடுகளோட நம்ம என்ன பண்ணலாம், ஆரம்பிக்கலாம். எல்லாமே உங்க வீடுங்களுக்கு பக்கத்துல அருகாமையில இடம்லாம் வச்சிருக்கீங்களா? எல்லாருமே இடம் இருக்கு. அப்ப இடம் நமக்கு ஒரு தடை அல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு எப்படி நம்ம ஸ்பென்சிங்லாம் போட்டு எவ்வளோ பக்காவா பண்ணணுமோ கண்டிப்பா பண்ணுங்க. வாய்ப்புகள் இருந்ததுன்னா நானே சாரை காண்டாக்ட் பண்ணி நீங்க ஏதாவது ஒரு இடங்கள்ல, அதுதான் என்னோட நோக்கம். இப்போ நான் வந்துட்டு சும்மா வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நான் போனேன் அப்படின்னா உங்களுக்கும் அதுக்கு உண்டான கிளாரிட்டி இருக்காது. நான் இனிமே சொன்ன பிறகு இனிமே என்ன பண்ண மாட்டீங்க, காலையில வந்தோன்னே இந்த இருபத்தஞ்சு நாளையும் என்ன மாதிரி பயன்படுத்திக்கிங்க, நல்லா கோல்டன் டேஸா பயன்படுத்திங்க. நம்ம என்ன பிளான் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு தொழில ஒரு லைட்டா ஒரு ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. எங்க நம்ம இவங்களே கேட்டா நல்லா கைட் பண்ணுவாங்க. அந்த கொடியாடு வாங்கலாமா, அந்த கொடியாடு நம்மளோட சீதோஷ நிலைக்கு நல்லபடியா வருமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல சக்சஸ்ஃபுல்லா ஒரு முதலாளியா நம்ம ஆகலாம். ஆனா நீங்க எல்லாரும் முன்னாடி இந்த வாய் உட்கார்ந்து பேசாம இருக்கீங்க பாத்தீங்களா? பேசுனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா கிளாரிட்டி கிடைக்கும். நீங்க என்ன முடிச்சீங்க?
நான்
டிப்ளமா. ஆஹ் நீங்க என்ன ஐடியாவோட இருக்கீங்க இப்ப? உங்க வீட்டுக்காரவங்க என்ன வேலை பாக்குறாங்க?
ஆர்வம்
ஹார்பர்ல வேலை பாக்குறாங்க, வாஞ்சூர்ல. ஓகே, உங்களுக்கு எந்த ஏரியா சொன்னீங்க?
நானும் திருமருகல் தான்.
நீங்களும் திருமருகல் தான். ஓகே, சரி.
ஜெயமோகன்
இப்ப நீங்க கண்டிப்பா ஒரு ஃபைவ் டேஸ்ல ஒரு நல்ல நம்ம என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க, ஃபார்ம் நம்ம வைக்கலாம் அப்படிங்கிற வச்சிருக்காங்க.
ஆமாங்க. ஏற்கனவே ஆடு இருக்கு வீட்டில், மாமியார் வச்சிருக்காங்க. சரி, இதில் வந்தால் நம்ம கொடியாடு.
ஷூர், கண்டிப்பாடாமா. ஏன்னா அவர் வந்து சொல்லக்குள்ள நமக்கு பார்த்தா ஒரு ஆடோட விலை எவ்வளவு பாருது,
நார்மல் நம்ம ஊரில் உள்ள ஆடெல்லாம் அஞ்சாயிரரூவா ஆறாயிரரூவா வரும்.
ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வரும், பதினையாயிரம் ரூபாய் வரும்.
வெளியில் கொடி ஆடெல்லாம் பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா.
புரியுது? அதெல்லாம் அந்த ராம்நாடு பக்கம் இருக்குமோ அந்த கொடியாடெல்லாம். சரி, அப்ப அதே மாதிரி ஆடெல்லாம் நான் நிறைய மூணு குட்டியெல்லாம் போடும்னு நினைக்கிறேன். சரியா? எனக்கு அதை பத்தின தொழில்நுட்பங்கள்லாம் எனக்கு குறைவு.
எங்கள் வீட்டில் அஞ்சு குட்டி போடும்.
Very good. கொடியாடா அஞ்சு குட்டி போடுங்கிறாங்க, அது பெரிய.
அஞ்சு குட்டி தான் போடும். ரெண்டு குட்டிக்கு தான் பால் கொடுப்போம். பாக்கி எல்லாமே வந்து பால் கொடுத்து தான் வளர்ப்பாங்க.
நீங்களே வேற மாட்டுப்பால் கொடுத்து வளர்க்க
ஆமாம், மாட்டு பாலில் தண்ணி ஊற்றி காய்ச்சி கொடுப்பாங்க.
அப்ப நல்ல லாபம் கிடைக்கும். அஞ்சு குட்டி வந்துச்சுன்னா அது நல்ல லாபம் இருக்கும். அதனால கண்டிப்பா எல்லாருமே நல்லபடியா அதை என்ன பண்ணுங்க, பயன்படுத்திங்க. உங்க வீட்டுக்கு கஷ்டம் தான். இப்ப எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கும், உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். கஷ்டம் இல்லாத மனிதர்களே இல்ல. பர்சன்டேஜ் தான் கூட குறைச்ச சொல்றது புரியுதா? அதனால அதை நல்லா தெளிவா பயன்படுத்திக்கங்க. நம்ம உங்க கண்டிப்பா உங்க கையில ஒரு வருமானம் வந்தது அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கலாம், ஒரு பிடித்தமான ஒரு பொருளை நம்ம வாங்கிக்கலாம். உங்க குழந்தைங்கள நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வளர்க்கலாம். நம்ம ஆண்கள்ட்டேருந்து அவங்களோட வருமானத்தை மட்டும் இருந்தோம் அப்படின்னா அவங்க ஐநூறு ரூபா சம்பாரிச்சா நமக்கு எவ்வளவு காசு கொடுப்பாங்க?
Very good. யாருமா அது? இரநூறுவா தான் கொடுப்பாங்களா? சொல்லிட்டாங்க. ஐநூறுரூபா சம்பாரிச்சா இரநூறுவா தான் கொடுத்தாங்க. பெண்கள் நீங்க ஐநூறுரூவா சம்பாரிச்சீங்கன்னா எவ்வளோ ரூபாயை குடும்பத்துக்கு போடுவீங்க? ஐநூறு ரூபாயையும் குடும்பத்துக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க. அப்ப நீங்க நினைச்ச மாதிரி உங்களோட குடும்பத்தை என்ன பண்ணிக்கலாம், மேம்படுத்திக்கலாம். அது எல்லாருமே நீங்களா எல்லாருமே உணரலாம். ஆனா நல்லபடியா பயன்படுத்திங்க. உங்களை அடுத்த தடவை நான் பார்க்கக்குள்ள எல்லாரும் ஃபார்முக்கு ஓனரா உங்களை பார்க்கணும். ஓகேங்களா? All the best.